வித்தியாசமா இருக்கேன் வலிக்கிற போதேன்.
Two one two one two.
இந்த வெள்ளையிலிருந்து பச்சை நம்பர்ல தான் பெற. இப்போ நாங்க சாப்பிட போறது இந்த ஒய்ஸ் ஆத்தாடி இல்லாட்டி வந்து ஸ்கேமிங் நடக்கும்.
மத்தியான சாப்பாடு சரியா?
வாழை தோட்டங்களை பாருங்கள், எல்லாரும் இதை தான் வைக்கணும். தாய்லாந்து வந்து இரண்டாவது நாள். இப்போ நாங்கள் வெளியால போய் ஃப்ளோட்டிங் மார்க்கெட் பிரதானமாக பார்க்க போகிறோம். பார்த்தோம்னா என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு பாருங்க. இது என்னென்ன பேருன்னே தெரியல. இது வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது, இது இறைச்சி போல் கிடக்கு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறது இந்த ஒய்ஸ்டர் சிப்பி சாப்பாடு. ஆனால் இங்கே வந்து நிறைய வகையான சாப்பாடுகள் இருக்குது. இவன் பெரிய இறால்
จ้าจ้าให้มันคิดอ่ะ
பாருங்க. நாங்கள் இப்போ வந்து சாப்பிட கொண்டிருக்கிறோம். என்னென்னா சிப்பி ஒய்ஸ்டர் வந்து இது வந்து சோறு இருந்தாந்தவன் ரெண்டு கரண்டியை வச்சு யோசிச்சு கொண்டு இருக்கிறார் மச்சான். உண்மையில இல்லை, கொஞ்சம் சோறு சாப்பிடுங்க
சோறோடைய சாப்பிடுவோம்.
மச்சான். அன்பு பெருசு. காலமையில இப்படியான சாப்பாடுகள் இருக்கு, நல்லா இருக்கு. இங்க பிரதான பிரச்சனை என்னன்னா டிரான்ஸ்போர்ட் வந்து கிரேப் ஆப் மூலம் புக் பண்ணி போனீங்கன்னா விலை குறைவா இருக்கும். இல்லாட்டி வந்து ஸ்கேமிங் நடக்கும். அவங்க வந்து நெக்கிற காசை வேண்டி கொண்டு இருப்பாங்க. கனடாவில் பார்த்த பஸ்ஸுகள் மாதிரி இருக்குது. ம் தாமரை வடிவா போகுது இருக்குன்னு இல்லையோ பாருங்க. அந்த ஆள் வந்து எங்களுக்கு மேப்பில் காட்டி தருதான் ஃப்ளோட்டிங் மார்க்கெட். நாங்கள் அதை சொல்லவே இல்லை, அவருக்கு எங்களை கண்டுபிடிச்சிட்டாரு. ஓகே, இவர் எங்களுக்கு கைட் பண்ணினவர். Thank you. எங்களின் முதல் டுக் டுக் பயணம். அவர் கதைச்சதுல இருபது பாக்ஸுக்கு ஓகே பண்ணிருக்காங்க. இந்த வெள்ளையிலிருந்து பச்சை நம்பர்ல தான் பெறட்டாம்.
This one, this one, one thousand five, one thousand five, one thousand five. You have tea, I give you one two one two one two.
One two. Ah இப்போ நாங்கள் போகிறது பாருங்க, போட்ஸ் எல்லாம் இருக்குது.
This one.
இதுல தான் போக போறோம். அங்க பார்த்தோம்னா ஒரு டூரிஸ்ட் போட் வருது. இப்போ வந்து நாங்க போறது போட் வந்து நின்று நின்று எல்லாம் போக போகுது. ஆயிரத்தி அஞ்சூறு பாட் அண்டா இலங்கை காசுக்கு கன்வெர்ட் பண்ணா கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு பதினையாயிரம் ரூபா. எந்த பெரிய மீன் இந்த கொண்டை இருக்குது. போன ஆட்கள் எல்லாம் வந்து ஹாய். ஆ அங்க பாருங்க எந்த பெரிய ஒரு இது வருது பாருங்க.
அந்த பாறை
இந்த இந்த போட் தான் வந்து இந்த பின்னுக்கு வர இந்த இதை இழுத்து கொண்டு வருது. சரி, நாங்க போற டூரிஸ்ட் போட் வந்து கொண்டு இருக்குது. என்னன்னு பாருங்க.
Arrive there.
Okay, boat வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இப்பதான் ஆக்கள் ஏறினா, ரெண்டு பேர் ஏறினா ஆக்களுக்காண்டி வெயிட் பண்ணினது. வலிக்கிற போதேன் இங்காலையும் இருக்கு. போட் அவ்வளோ வேகமா போகுதே, எல்லாம் பயப்படினோம். என்ன வடிவா இருக்கு, என்ன முத்துக்கள் ஆளான மாதிரி கிடக்கு. என்ன வேகமா போகுது. ஆனா போட் வந்து நின்றுட்டுது. அந்த பாருங்க, அந்த கதவு வந்து திறந்து கொண்டு இருக்குது. நான் இதுக்கு கீழால போக போறோம். இது வந்து லிஃப்ட் இரிகேஷன் சொல்றது. இது அந்த நீர்மட்டம் வேறையா இருக்குமன்றதுக்காண்டி எப்படி இருக்கோ தெரியல. பா பாத்தீங்களா, கதவை திறந்துட்டு அங்க இருந்து போட்டுகள் எல்லாம் வருது. இது மூடி திறக்கிற கதவு தான். கனடாவிலேயும் ஒரு இடத்தை இப்படி பாத்துனாங்க. இந்த நீர்மட்டங்கள் வித்தியாசமா இருக்கிறதுக்கு எப்படி செய்யணும்னு நினைக்கிறேன். பாருங்க, நிறைய போட்டுகள் எல்லாம் படம் இருந்து அந்த லிஃப்ட் இரிகேஷன் என்ற இடத்துக்கு போகுது. பாருங்க, மேல கிரெயின் எல்லாம் இருக்குது. வெள்ளைக்காரர் எல்லாம் மறியணும். ஆமா, இந்த அளவு தானே தண்ணியை பிளாக் பண்ணி. ஆ அப்ப என்னன்னா நிறைய போட்ஸ் வந்து ஃபுல்லா ஃபில் பண்ண போறீங்க. ஒரு போட் ஒன்று வந்துருக்கு. இங்காலையும் போட்டுகள் வந்து அடுக்கி விட்டுருக்கு. இனி வந்தோடனே இந்த கதவை பூட்டி நான் கதவை பூட்டி போட்டு தண்ணி இதை துறக்க இது உயரம் நீர்மட்டம் பாருங்க. பாருங்க, தண்ணி மட்டம் இப்படி இருக்குது. இங்க பாருங்க, தண்ணி இறங்கி கொண்டிருக்கு கீழே. அங்க இருந்தது இன்னும் பள்ளத்தை நோக்கி போக போறோம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு எங்கட போட் படிக்கிறது. வெயிலண்டா அப்படி வெயிலா இருக்கு. இங்க பாருங்க, ஒரு வீடு வந்து எப்படி இருக்காண்டு. இங்க பாருங்க, வேலையில் நடந்து கொண்டிருக்கு. என்ன எங்க பார்த்தாலும் பௌத்த கோயில்களை தான் காணக்கூடியா இருக்கு. இப்பதான் ஒரு நிழலை பார்க்கக்கூடியா இருக்கு. இந்த இப்படித்தான் இந்த வீடுகளை வசிக்கிற மாதிரியா இங்கே பக்கத்துல பெரிய ஒரு கோவில் ஒன்று இருக்குது. எவ்வளவு அழகா காட்சி தெரியுது. கை காட்டி கொண்டிருக்கிறேன்.
ஓ, ட்ராகன் ஃப்ரூட் ஒன்று காய்ச்சிருக்கு என்ன? அதில் ஒரு நேரம் நிற்கிது பார்த்துட்டீங்களே. அப்போ கேரளாவுக்கு போனீங்க, அதை விட இது நல்லா இருக்கும். என்ன மாதிரி இருக்கு? வித்தியாசமா இருக்குண்ணே. வடிவா வச்சிருக்கீங்க நம்ம வீடுகள். கீழே பாருங்க, நிலத்துக்கு கீழே இருந்து தூண் வந்து உயர்ந்து தான் இந்த வீடுகள் இருக்குது என்ன. இதுக்கு தான் போக போகிறோம் போலடக்கா. இங்கே பாருங்க பொருட்கள்.
Market, yes.
Okay okay, we just video. என்ன பாருங்க, வேணும்னா வேணும் தானே, இவ்வளோ காசு வேண்டாம் பண்ணியா
อยู่เฉยๆอยู่เฉย
காத்தாடி. Price price price
One fifty.
கூட ஆயிரத்தி அஞ்சூறு. ஒரு அகல ஒரு போர்டு வச்சிருக்கணும். நூ நூற்றி ஐம்பது ரூபா சொன்ன வர நான் கொஞ்சம் விலை கூட என்ன இலங்கை காசு ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா. ஆனால் அவங்க ஹார்ட் ஒர்க்கிங் டிரைவர் சிரிக்கிறார். எல்லாரும் இதை தான் வைக்கணும். வாழை தோட்டங்களை பாருங்கள். இதுல ஒரு பெரிய புத்தர் சிலை ஒன்று தெரியுது. எப்படி இருக்கா பெருசு என்ன? இல்லை, இதுக்குள்ளேயும் ஒரு கேனல் போகுது. போட் திரும்புற மாதிரி இருக்கு போலடக்கோ. திரும்ப இங்கேயும் போக போகுது. இதான் முதலாவது ஸ்பாட். நான் இதால தான் போறது போல அந்த கோயிலுக்கு. இந்த ட்ரிப்பில் முதலாவது நிற்கிற கோவில், அதாவது புத்த விகாரை வந்து இதில் இருபது நிமிஷம் நிற்க போகுது. இதுக்கு பிறகு எங்கட பயணம் தொடங்க போது பார்ப்போம். ஓகே, தங்கத்தால் ஆன மாதிரி கிடக்கு என்ன டிசைன். நாங்கள் தண்ணி குடிக்க நிற்கிறோம். ஆனாலும் பாருங்க, இது வந்து போட்டில் நூறு நூற்றி ஐம்பதுக்கு விற்று நாங்கள் நாற்பதுக்கு இங்கே வேணலாம் போல. ஒரு தண்ணி போத்தல் விலை பத்து பாத் என்ன கிட்டத்தட்ட இலங்கை காசு ஆயிரம் ரூபா வருது. சி நூறுரூவா வருது. மாறி சொல்லிப்பட்டேன் மக்களே. போர்டெல்லாம் போட்டிருக்கேன் நம்ம பாருங்க. இந்த இந்த இதெல்லாம் பியர் எல்லாம் மரத்தூணால ஆனது. எவ்வளோ வடிவா செஞ்சிருக்கேன் மரத்தூண் எவ்வளோ அழகா இருக்கு. என்னென்ன எங்கட கண்ணுண்ட வியூக்கே காட்ட முடியாம இருக்கு. அவ்வளோ பின்னுக்கு ரெண்டு பார்த்தா தான் புத்தரை தெரியும் போல கிடக்கு. இங்க பாருங்க, கொஞ்சம் தெரிகிறார். ஆமா, என்ன பெருசு என்ன என்ன மேடம் நாளிங்க பூவா பாருங்க, லார்ஜஸ்ட் பெரிய புத்தர் சிலை.
இங்கே இருக்கு எவ்வளோ வியூ வடிவா இருக்கு. இந்த வியூ நல்லா இருக்கு. ஏன்னா அப்படியே பார்த்தோம்னா கீழே போட்டுகள் வந்து எங்களை இறக்கின இடத்துக்கு அங்கால நிற்கிறோம். இன்னைக்கு ஹாஃப் மீன்களை நிற்கிது பாருங்க. எனக்கு பிடித்த மிருகம் குண்டு பூனை. டேய் வாடா. செருப்பை கலட்டி கையில வச்சு கொண்டு போகணும் கோயிலுக்குள்ளேயா. மியூசியம் அப்படியே இது ஃபுல்லாகவே இருக்கு. நான் இதோட நிப்பாட்டுறேன். சரி, இப்போ வந்து போட் எடுத்துட்டு நாம் இருபத்தஞ்சு நிமிஷம் சொன்ன நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வர. பப்பா மரங்களை பாருங்க. இது ஒன்றுக்கு வருது என்னன்னு தெரியல. ஆ, இது ஒரு ஃப்ளோட்டிங் மார்க்கெட். ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். Hi, vegetable rolls. இங்கே பாருங்க, செவனியர் எல்லாம் விற்கணும்.
க்ரீன்னா அப்படி கறியெல்லாம் போட்டு தருவீங்க.
ஓ, நல்லா இருக்கும் அந்த பச்சையில அடைச்சி.
Ah, separate food.
No no it's okay, all together. என்ன வடிய விட்டுருக்கு.
மத்தியான சாப்பாடு சரியா?
ம் இது வந்து டென் பாத் தான்.
Ten baht.
சிக்கன் வா கால்
ถูก อุ่นไหม
உடும்புகளோ கபர கொய்யா மாதிரி இருக்கு. என்ன இது அடிக்கடி பார்க்கக்கூடியதா இருக்கு. சரி, நாங்கள் மீண்டும் அந்த இடத்துக்கு வந்துட்டோம் பாருங்கோ. என்னன்னா கன நேரம் வெயிட்டிங் டைம் வந்துடுது. என்னன்னா அந்த டோர் வந்து எப்பவுமே துறக்குது இல்லை. அப்ப பாருங்க, இப்போ ஒரு டிராஃபிக் கொண்டு போகுது. இந்த போட்டெல்லாம் போன பிறகு அந்த கதவை நாங்க போகலாம். அதான் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
யாழ்ப்பாணத்துல குழம்பு இருக்கு முடியாது.
ஓகே, நாங்க இடத்துக்கு வந்துட்டோம். போறதுல என்ன பிரச்சனைனா, இங்க தாய்லாந்து போட்டுகள் எல்லாம் குட்டி குட்டி சீட் தான். உயரமான ஆட்கள் இருக்க கால் எல்லாம் நோ ஒதுங்கி பாருங்க.
தாய்லாந்து ஆக்கள் கொஞ்சம் சின்ன ஆக்கள் போல இருக்குது. அதை கேட்ட டிசைன் தான். ஓகே, நாங்கள் வீடியோவை நிறைவு செய்ய போகிறோம். சரியா பன்னெண்டரை ஆயிட்டுது. ரெண்டு மணித்தியாலம் வந்து சொன்னோமே, ஆனால் மூன்று மணித்தியாலம் எடுத்துட்டுது. இந்த ட்ராவலிங் தான் ரெண்டு மணித்தியாலம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதுக்கு வந்து செலவானது வந்து ஆயிரத்தி அஞ்சூறு பட், ஆயிரத்தி அஞ்சூறு தாய்லாந்து காசு. ஆனால் வந்து மூன்று மணி ரெண்டு மணித்தியாலம் எடுப்பினா குறிப்பிட்ட இடத்தையும் சுற்றி காட்டினோம். அதே மாதிரி ஒரு மணித்தியாலம் இருக்கு ஆயிரம் பத் எடுப்பினோம். அது வந்து நிற்க மாட்டினோம், அப்படி சும்மா போயிட்டு வாரதான். நீங்கள் அதுலேயும் போகலாம். சரி, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து காணொலிகளை பாருங்கள். டவுட் இருந்தால் கேளுங்க. நன்றி, வணக்கம்.